Gudiyatham Chunnambapettai பகுதியில் அரசு மதுபான கடை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்து பொதுமக்கள் தர்ணா. மாணவ மாணவிகள் பள்ளி முன் தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சுண்ணாம்புப்பேட்டை பகுதியில் அரசு மதுபான கடை அமைக்க இடம் தேர்வு செய்யப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதி பொதுமக்கள் தர்ணாவில் ஈடுபட்டனர். தொடர்ந்து 3 நாட்களாக அப்பகுதியில் பொதுமக்கள் புதிதாக அமைய உள்ள மதுபான கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் இன்று அப்பகுதி பொதுமக்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப எதிர்ப்பு தெரிவித்து பள்ளி மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் அனைவரும் மதுபான கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பள்ளி முன் தர்ணாவில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த குடியாத்தம் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் தலைமையிலான அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று பெற்றோர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். மேற்படி பகுதியில் மதுபான கடை வருவதை தடுக்கும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதி அளித்த பின் பெற்றோர்கள் மாணவ மாணவிகளை பள்ளிக்கு அனுப்பி வைத்தனர்.